வணக்கம். ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நல்லது, தயாஸ்ரீ எம்பி தெரிவிப்பு. இவருடம் பத்து புதிய மருந்துகள் சந்தைக்கு அறிமுகம். ஐந்து மாவட்டங்களுக்கு தொடரும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. சம்மாந்துறை நீதிமன்ற நீதிவான் திடீரிடமாற்றம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்து வெளியான எதிர்வுகூறல். வெனிசுலா மீதான புவிசார் பதற்றம், தங்கம் வெள்ளி விலைகளில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம். ஜனாதிபதி அநுர விலகினால் நாட்டை கைப்பற்றும் நாமல். மின்னணு கடவுச்சீட்டு நடைமுறைக்காக ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒப்பந்தம். பாடப்புத்தக விவகாரம், கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும், நாமல் கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். நெருக்கடி நிலையிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டுக்கு நல்லது என்று எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: கடந்த கால அரசுகளை விமர்சித்து எழுபத்தி ஆறு வருட கால சாபம் என கூறியே தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்தனர். எனினும் என்பிபி ஆட்சியில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றம் என்ன? எழுபத்தி ஆறு வருட கால சிஸ்டம் முறையற்றது என விமர்சித்தவர்கள் அதைவிடவும் மோசமான சிஸ்டத்தை தற்போது செயல்படுத்தி வருகின்றனர். நாட்டில் கணக்காய்வாளர் கூட இல்லை. அதேவேளை நெருக்கடி நிலையிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டுக்கு நல்லது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைவது ஜனநாயக அரசியலுக்கு சிறந்த விடயமாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இவ்வருடத்தில் பத்து புதிய மருந்து வகைகளை சந்தைக்கு அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது.
இந்த வருடத்தில் நான்காயிரம் மில்லியன் மாத்திரைகள் மற்றும் குளிசைகளை உற்பத்தி செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அந்த கூட்டுத்தாபனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தில் எழுபது வகையான மருந்துகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதேவேளை வரலாற்றில் அதிகளவான மருந்து உற்பத்தியை கடந்த வருடம் முன்னெடுக்க அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தால் முடிந்துள்ளது. அதற்கமைய மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் மாத்திரைகள் மற்றும் குளிசைகள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. ஒரு மாதத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட அதிகூடிய மருந்து உற்பத்தியான முன்னூற்று எண்பத்தி ஐந்து மில்லியன் மாத்திரைகள் மற்றும் குளிசைகள் கடந்த வருடம் மார்ச் மாதத்தில் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஐந்து புதிய மாத்திரைகள் சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் மருத்துவ விநியோக பிரிவு வழங்கிய அனைத்து கொள்வனவு கட்டளைகளையும் தட்டுப்பாடின்றி விநியோகிக்கவும் அரசு மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் மொத்த வருமானம் இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்து மாவட்டங்களுக்கான மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்து நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அதன்படி பதுளை, நுவரெலியா, கண்டி, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்காகவே இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது.
பலத்த மழை பெய்யும் சந்தர்ப்பத்தில் மண் சரிவு தொடர்பில் ஏதேனும் அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில் உரிய அதிகாரிகளுக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரப்பட்டுள்ளனர்.
சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானாக செயற்பட்டு வந்த ஜே பி ரஞ்சித்குமார் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதன்படி சம்மாந்துறை நீதிமன்ற புதிய நீதவான் எதிர்வரும் திங்கட்கிழமை நியமனம் செய்யப்பட்டு பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கடந்த காலங்களில் களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதிவானாக செயல்பட்ட இவரது காலத்தில் நீதவான் நீதிமன்ற களஞ்சிய சாலை பொருட்கள் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் ஏற்பட்டிருந்ததுடன் நீதிமன்ற களஞ்சிய சாலையில் இருந்த சான்று பொருட்களை மோசடி செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அங்கு கடமையாற்றிய பதில் பதிவாளர் கைதான நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நீதிமன்ற களஞ்சிய சாலை பொருட்கள் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளை தொடர்ந்து நீதிச்சேவை ஆணைக்குழு சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானாக செயல்பட்டு வந்த ஜே பி ஏ ரஞ்சித் குமாரை கடந்த இரண்டாம் தேதியன்று இடமாற்றம் செய்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த குறித்த நீதவான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் திருமணம் செய்துள்ளதுடன் களுவாஞ்சிக்குடி, சம்மாந்துறை உள்ளிட்ட நீதிமன்றங்களில் நீதிவானாக கடமையாற்றி வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி கணிசமாக மந்தமடைந்து இரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
டிட்வா புயலின் தாக்கங்களின் காரணமாக நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று புள்ளி ஒரு சதவீத பொருளாதார வளர்ச்சி பதிவாகும் என சர்வதேச நாணய நிதி அறிக்கைகள் குறிப்பிட்டிருந்தன. எனினும் டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய பாதிப்புகளுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட புதிய மதிப்பீடுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வரை குறையும் என சர்வதேச நாணய நிதிய பணியாளர் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சியை ஆறு சதவீதம் வரை உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் அனில் ஜயந்த கூறியிருந்தார். டிட்வா புயல் தாக்கத்திற்கு முன்னதாக அவர் இந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி முன்பே கணிக்கப்பட்டிருந்த நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக குறையும் என்றும் புதிய பொருளாதார முன்னறிவிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதங்கள், மீளமைப்பு செலவுகள் மற்றும் பொருளாதார செயல்பாடுகளில் ஏற்பட்ட தடை ஆகியவை எதிர்வரும் காலகட்டத்தில் நாட்டின் பொருளாதார மீட்புக்கு பாரிய சவாலாக அமையும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புவிசார் பதற்றத்தை தோற்றுவித்துள்ள வெனிசுலா மீதான அமெரிக்கா தாக்குதல் காரணமாக எதிர்வரும் நாட்களில் கச்சா எண்ணெய், தங்கம் மற்றும் வெள்ளி விலைகளில் பாரிய மாற்றம் ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர்.
உலகின் மிகப்பெரிய வெள்ளி ஏற்றுமதியாளர்களான பெரு மற்றும் சாட் நாடுகள் தங்கள் வெள்ளி ஏற்றுமதிக்கு பயன்படுத்தும் கடல்வழி பாதையை அமெரிக்கா வெனிசுலா நெருக்கடி பாதித்துள்ளது.
இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் கச்சா எண்ணெய், தங்கம் மற்றும் வெள்ளி விலைகளில் பாரிய மாற்றம் ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இருப்பினும் வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ள வர்த்தக அமர்வுக்கு பின்னர் எதிர்பார்த்த வலுவான ஆரம்ப கொள்முதல் இருக்காது எனவும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை சற்று பாதிக்கப்படலாம் எனவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த தாக்குதலால் பிராந்தியத்தில் புவிசார் அரசியல் பதட்டம் அதிகரித்து அடிப்படை உலோகங்கள், தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய் உள்ளிட்ட எரிசக்தி பொருட்கள் போன்றவற்றிற்கு நிச்சயமற்ற நிலை உருவாகும் எனவும் விலைகள் உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜனாதிபதி அநுர kumara dissanayake திடீரென பதவி விலகினால் நாட்டை பாரமெடுக்க நாமல் ராஜபக்ச தயாராக இருப்பதாக முன்னாள் பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக வக்கும்புர தெரிவித்துள்ளார்.
புது வருடத்தை முன்னிட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் தற்போதைய அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்ப இந்த ஆண்டு தனது கட்சி முழு பலத்துடன் செயல்படும் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை போலவே தற்போதைய ஜனாதிபதியும் பதவி விலக வேண்டியிருந்தால் எந்த தயக்கமும் இல்லாமல் நாட்டை பாரமெடுக்க நாமல் ராஜபக்ஷ தயாராக இருக்கின்றார். ஓடி ஒளிந்து பயந்து செயல்பட வேண்டிய அவசியம் அவருக்கில்லை. நாமல் ராஜபக்ஷவின் தலைமையில் அரசை வீட்டுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இலங்கை குடிவரவு மற்றும் குடிய கல்வி திணைக்களம் தமது புதிய மின்னணு கடவுச்சீட்டு நடைமுறைக்காக ஐந்து தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது.
அதிகாரப்பூர்வமாக பெயர் வெளியிடப்படாத போதிலும் இந்த ஒப்பந்தம் தாலேஸ் டிஐஎஸ் பின்லாந்து ஓவை மற்றும் அதன் இலங்கை பங்காளரான ஜஸ்ட் இன் டைம் டெக்னாலஜிஸ் நிறுவனங்களுக்கு வழங்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்தின் கீழ் சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்பின் பப்ளிக் கீ டிரெக்டரியுடன் இணைக்கக்கூடிய இரட்டை குறியாக்க பாதுகாப்பு அமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். முன்னதாக இ பாஸ்போர்ட் புத்தகங்களை வழங்கும் ஒப்பந்தமும் இதே கூட்டணிக்கு வழங்கப்பட்ட நிலையில் தாமதம் காரணமாக தற்போது சாதாரண இயந்திர வாசிக்கக்கூடிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்துடன் தேசிய அடையாள அட்டை திட்டத்திற்காக ஐந்து மில்லியன் பொலிகார்பனேட் அட்டைகள் கொள்வனவு செய்யும் கேள்வி பத்திர கடைசி நாள் மூன்றாவது முறையாகவும் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
தரமாறு மாணவர்களுக்கான ஆங்கில பாடப்புத்தகத்தில் காணப்பட்ட தவறுகள் தொடர்பில் அமைச்சு அதிகாரி ஒருவர் பதவி விலகுவதை விட கல்வி அமைச்சராக இருக்கும் பிரதமர் ஹர்னி அமரசூரியவே பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இந்த விவகாரம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் பதவி விலகியுள்ளமையை சுட்டிக்காட்டிய அவர், அந்த குழுவின் தலைவரை நியமித்தவர் பிரதமர் என்பதால் அதற்கு அவரே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என தெரிவித்தார். பாடப்புத்தக விவகாரம் தொடர்பாக கல்வி அமைச்சின் செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதை நாமல் ராஜபக்ஷ கேலி செய்துள்ளார். மேலும் அமைச்சிற்கு வெளியே உள்ள ஒருவரால் இந்த புத்தகத்தை அச்சிட முடியாது என்றும் அமைச்சிற்குள்ளேயேதான் இது அச்சிடப்பட்டிருக்க வேண்டுமென்றும் கூறி முறைப்பாடு செய்வது வேடிக்கையானது என அவர் கூறினார். அமைச்சின் செயலாளரை யாரும் ஏமாற்ற முடியாது என்றும் ஒரு தனிநபர் ஒரு பாடப்பிறப்பு தொடர்பாக தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க முடியாது என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் இணைவை நாமல் ராஜபக்ஷ சுப செய்தியாக பார்ப்பதாக தெரிவித்தார். இது இந்நாட்டு அரசியலில் இடம்பெற வேண்டிய முக்கியமானதொரு விடயமாகும். கட்சிகள் இணைந்து கூட்டணிகள் அமைக்கப்பட வேண்டியது காலத்தின் தேவையாகும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நல்லது, தயாஸ்ரீ எம்பி தெரிவிப்பு. இவருடம் பத்து புதிய மருந்துகள் சந்தைக்கு அறிமுகம். ஐந்து மாவட்டங்களுக்கு தொடரும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. சம்மாந்துறை நீதிமன்ற நீதிவான் திடீரிடமாற்றம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்து வெளியான எதிர்வு கூறல். வெனிசுலா மீதான புவிசார் பதற்றம், தங்கம் வெள்ளி விலைகளில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம். ஜனாதிபதி அநுர விலகினால் நாட்டை கைப்பற்றும் நாமல். மின்னணு கடவுச்சீட்டு நடைமுறைக்காக ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒப்பந்தம். பாடப்புத்தக விவகாரம், கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும், நாமல் கோரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.